பிக்பாஸ் ஜூலியின் வருங்கால கணவரின் பெயர் இதுவா? அதான் அப்படி செய்தாரா? சஸ்பென்ஸ் ஓவர் பா. ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் பங்கேற்று அடையாளப்பட்ட ஜூலி பிக்பாஸ் நிகழ்ச்சியின் முதல் சீசனில் கலந்து கொண்டு மேற்கொண்டு பிரபலமடைந்தார். அந்த நிகழ்ச்சிக்கு பிறகு சில படங்களில் நடித்த அவர் இப்போது எதிலும் நடிக்காமல் இருக்கிறார். சூழல் இப்படி இருக்க அவருக்கு சமீபத்தில் நிச்சயதார்த்தம் நடந்து முடிந்தது. அது தொடர்பான புகைப்படங்களை வெளியிட்டாலும் வருங்கால கணவரின் பெயரையும் முகத்தையும் வெளியிடாமல் இருந்தார். தமிழ்நாட்டில் கடந்த 2017ஆம் ஆண்டு நடந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் கலந்து கொண்டவர் ஜூலி. அடிப்படையில் செவிலி தொழில் செய்து வந்த ஜூலி அந்த போராட்டத்தில் கலந்து கொண்டு சசிகலாவையும் அப்போதைய முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்தையும் தனது கோஷங்களால் கிழித்து எடுத்துவிட்டார். அந்த சமயத்தில் ஜூலி கோஷம் போட்ட வீடியோ தான் சோசியல் மீடியாவில் பயங்கரமாக ட்ரெண்ட் ஆகியிருந்தது. போராட்டத்தில் கிடைத்த பிரபல்யம் காரணமாக பிக்பாஸ் நிகழ்ச்சியின் முதல் சீசனில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு கிடைத்தது. பொது விஷயத்திற்காக இப்படி குரல் கொடுத்தவர் அந்த வீட்டுக்குள் எப்படி நடந்து கொள்ளப் போகிறார் என்ற ஆவல் ரசிகர்களிடம் இருந்தது. ஆவல் மட்டுமின்றி ஜூலிக்கு ஆதரவாகவும் ஒரு ரசிகர் கூட்டம் இருக்கச் செய்தது என்பது குறிப்பிடத்தக்கது. நிகழ்ச்சி ஆரம்பித்த சில வாரங்கள் கமுக்கமாக விளையாடிய அவர் போக போக பல வேலைகளை செய்ய ஆரம்பித்தார். அதிலும் ஓவியாவுடனான சண்டையில் அவர் செய்த சில விஷயங்கள் குறும்படம் போட்டு நிரூபிக்கப்பட்டது. அதிலிருந்து ஜூலி மீது இருந்த பாசிட்டிவ் இமேஜ் எல்லாமே நெகட்டிவ் இமேஜாக மாறியது. செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள METRO TN NEWS சேனலை பின்தொடருங்கள்.